ஊர்ல டிக்கெட் வித்தது, மாமனார் தெளிவனத்தை ஆட்டைய போட்டது, 7 கட்சி தாவி வந்தது, பாலியல் குற்றத்தை முன்னின்று நடத்துறது, சொந்த கட்சியிலேயே போஸ்டிங்க்கு பணம் முடுங்கினது, இந்த மொத்த கோபம்.
தொகுதிகள் ஜெயிப்பார் நினைக்கிறீங்க?
டே மொக்க அமனா எப்படி சொல்லு?
அவர் நிக்கிற தொகுதி எல்லாமே ஜெயிப்பார் தலைவா.
சிங்கம்ல.
இப்ப ஆட்சி அமைக்கணும் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகுதி வேணும் நமக்கு. எத்தனை தொகுதிகள் இருக்கும்?
அப்படியே கணக்கு
267 தொகுதி 267 தொகுதி.
கரூர் சம்பவத்துல என்ன தப்பு நடந்ததுன்னு தெரியணும்னா நம்ம தளபதி விஜய் ஜெயிக்க வைக்கணும்.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அவர் வந்தாதான் இது ஒரு விடை பிறக்கும். வேற எந்த கட்சி வந்தாலும் இந்த உண்மையை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அது வந்து தற்கொலை கொலை, தற்கொலை கொலை.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா?
நான் பொறுத்தளவுக்கு மதுபான கடை இருக்கக்கூடாது தமிழ்நாட்டுல.
இப்ப இந்த லஞ்சம் ஒழிப்பு, மதுபான ஒழிப்புலாம் விஜய் அவர்கள் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
செய்ய மாட்டார், செய்ய மாட்டார்.
எத்தனை தொகுதி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
தல ஜெயிச்சிருவார் தல, நம்மளுக்கு தெரிஞ்ச ஜெயிச்சிருவாரு.
இல்ல இப்ப ஆட்சி அமைக்கணும் ஒரு குறிப்பிட்ட தொகுதி ஜெயிக்கணும்ல
தல, இவரு ஜெயிச்சிருவார் தல. ரசிகர் 30 தொகுதியில ஜெயிச்சிருவார், 30 தொகுதியில ஜெயிச்சிருவார்.
கேக்குறேன் உங்கள்ட்ட.
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
இந்த கொள்கை தலைவர்லாம் வந்து அறிவிச்சிருந்தாங்கல்ல, அதுல உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
நம்மளுக்கு விஜய் தான் தல, நம்மளுக்கு விஜய் தான் தல.
ஐயோ ஐயோ.
தலைவர் 234 தொகுதியில் நின்னாலும் அவர் ஜெயிச்சிருவார், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
அரசியல் சட்டத்தின்படி 3 தொகுதி இல்ல 4 தொகுதியில தான் ஒருத்தவங்க நிக்க முடியும்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி வாங்குவாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஜெயிப்போங்க, அவ்வளவுதான்.
ஜெயிப்போம் சொல்றீங்க.
கண்டிப்பா எங்களுக்கு வந்து நாமினேட்டா தான் எங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்கு நாங்க நினைக்கிறோம். நாங்க ஃபேன்ஸ் எல்லாம் விட்டுற மாட்டோம்.
அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி. உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு.
இந்த பாரதிய ஜனதா கட்சி பாஜக பொறுத்தளவு எல்லாருக்குமே வந்து அழுத்தம் கொடுக்குறது, அது வந்து அவங்களுக்கு ஒரு வாடிக்கை. அதாவது ஒருத்தரை இழுக்கணும்னா அவங்களை எப்படிலாம் டார்ச்சர் கொடுத்தா அவங்களை இழுக்க முடியுன்றதுல வந்து பாஜக ரொம்ப கை தேர்ந்தவங்க. பாஜக பத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். கொள்கை இல்லாத கட்சி அது.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. வந்து 2 வருஷமா பரபரப்பா பேசிட்டு இருக்கோம் அரசியல் களம். இப்போ அவர்களுக்கு வந்து சின்னம் கொடுத்திருக்காங்க, விசில் சின்னம் கொடுத்திருக்காங்க. அதாவது தமிழ்நாடு முழுக்க விசில் சவுண்ட் தான் கேட்டுட்டே இருக்கீங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரீல்ஸ் திறந்தாலே ஒரு விசில் தான் பறக்குது, அதனால ஓகே தான், ஹாப்பி.
விஜய்க்கு விசில் சின்னம் கொடுத்துருக்கிறது it's simply waste of time for everybody. ஏன்னா விஜய் வந்து cannot be a politician at all.
என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அவன் வந்து ஜஸ்ட் அன் ஆக்டர். அவன் எப்படி ஆக்டரா வந்தான் அப்படின்னா, அவங்க அப்பா டைரக்டரா இருந்தனாலையும் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் அவனுக்கு ஹெல்ப் பண்ணதுனாலே மட்டும்தான் he shined on cine film. Otherwise is nobody.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
Be a politician, நீங்க வந்து you have to be something different from other politician. அவங்கள நீங்க ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா you have to be someone very smart, very transparent, very loyal to people. நீ முதல்ல எவ்வளவு சம்பாதிக்குங்கிற கணக்கே நீ வெளியே சொல்ல மாட்டேங்கிற.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத mister Parthasarathy.
You are already been tax raided. ஒரு கார் வாங்குறதுல கூட கள்ளத்தனம் பண்ணி you already got caught and you are punished by the bank.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ரீசென்ட்லி இன்கம் டாக்ஸ் பே பண்றதுல கூட you have been contempted by the court and you have gone for an appeal.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
If you are a genuine man, you should have accepted that verdict, paid your fine and should have told them that I'm respecting law. அதை கூட நீ பண்ணாத ஒரு ஆள். So you are fit for nothing.
ஏன் பாஸ் நாக்க தள்ளுறீங்க?
நானாடா தள்ளுறேன், அதுவே தள்ளிக்குதுடா.
நம்ம தலைவர் தான் 2026 கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
இன்றைக்கு சொல்றேன், நமக்கு எதிராக 20 கட்சி இருக்கு, 20 கட்சி இருக்கு. திமுக கூட்டணி கட்சி 13 கட்சி, அதிமுக கூட்டணி கட்சி 8 கட்சி. அப்புறம் அடுத்தது இன்னொருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாருன்னு பேச வேணாம். கிட்டத்தட்ட 24 கட்சி, கிட்டத்தட்ட 24 கட்சி.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி?
2026
விஜய் சாருக்கு தான்.
விஜய் சாருக்கு.
ஆமா.
tvk.
ஆமா, tvk.
tvk full form சொல்லுங்க.
தெரியலையே, தெரியல.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, வெக்க வெக்கமா வருதே.
tvk full form சொல்லுங்கண்ணா. புரியல. tvk full form சொல்லுங்க. tvk tvk.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
தளபதி தான் கண்டிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு. தளபதி அவர் வரணும்னு எங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருக்காங்க வீட்டுல, அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும். அதனால தளபதி வரணும் கண்டிப்பா.
இவன் வந்தா இவன் என்ன செய்வானா? மயிரை புடுங்குவானாமா வந்தா? நீ என்னடா செய்வ?
இன்னைக்குல என்னைக்குமே எங்க அண்ணன் பேசினாலே அதிரத்தனை செய்யும். தமிழ்நாடு முழுக்க அதிரத்தனை செய்யும்.
அப்படி கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
அதுக்கு பதிலே சொல்ல முடியாது யாராலையும். அந்த அளவுக்கு அவரோட பேச்சு தெளிவா இருக்கும், ரொம்ப சரியாவும் இருக்கும்.
மறுபடியும் பாத்தியாடா?
என்ன விஷயங்கள் நீங்க பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
அவர் எப்பயுமே எது பேசினாலும் ரொம்ப பிடிக்கும். அதுல இருந்து எங்களுக்கு வந்து குறைகள் எதுவுமே சொல்ல முடியாது.
அழுத்தம் கொடுத்திருக்காங்க, அவருக்கு பயத்தை காட்டிட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பயந்த மாதிரியா இருந்தாரு பார்க்கும் பொழுது.
அவருக்கு அழுத்தம் இல்ல, அழுத்தங்கிறது ஆப்போசிட் பார்ட்டி மட்டும்தான் அழுத்தம்.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
எங்களுக்கு பயம்லாம் கிடையாது. நான் ஒரு ஆக்சுவலா நான் ஒரு வந்து மாவட்ட செயலாளர், ஒரு பொண்ணாதான் இருக்கிறேன்.
ஆஹா,
அண்ணா உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லி புரிய வைங்கண்ணா.
விசில் சின்னம் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம மூவிக்கெல்லாம் அவரோட சின்ன வயசுல இருந்து பார்த்து ரசிச்சு அந்த விசில் அடிச்சு ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ண அந்த விசில் சின்னத்தை இப்ப கொடுத்ததுக்கு வந்து கரெக்டா தான் இருக்கு.
தொல்லை ஆனந்த தொல்லை இல்ல, ஆல் இந்தியாக்கே தொல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட போகிறது வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு வேளை அப்படி கூட்டணி போட இருந்தாரு அப்படின்னா எங்களாலேயே வந்து அந்த சப்போர்ட் கொடுக்க முடியாது.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
தமிழகம் முழுவதும் வந்து விசில் சவுண்ட் தான் கேக்குது. இத மத்த கட்சிகள்லாம் வந்து அணில் குஞ்சுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி
எல்லாருமே தற்கூரி அப்படின்னு வந்து நம்ம விஜய் அவர்களை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான தற்கூரி யாரு தெரியுமா? அவங்கதான்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துமே இவர் வந்து பார்த்து பார்த்து தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ எல்லாருமே சொல்றது வந்து அந்த 41 பேர் இறந்துட்டாங்க அந்த ஒரு இஷ்யூவை கொண்டு வராங்கல்ல, அந்த தடவை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கல அப்படின்னா அவர் தற்கொலை நம்ம ஒத்துக்கலாம். ஆனா அதுக்கு அவர் பொறுப்பு ஏத்துக்கிட்டு கரெக்டான ஒரு விஷயத்த பண்ணாரு.
ஆனா பொது வெளியில பொறுப்பு ஏத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான எந்த விஷயங்களையும் அவர் முன்னிறுத்தி பேசவே இல்லையே.
அதானே போடுங்க ரெண்டு.
ஏன்னா ஒரு மூவில கூட ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாரு, எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி அவர் வந்திருப்பாருன்னு தெரியும்.
டேய், இப்படியே பேசிட்டு இருந்தா ஊசி எடுத்து உள்நாக்கிலே குத்திடுவேன்.
40 உயிர்ன்றது சும்மா கிடையாது. 40 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு அது பார்க்கும்போது அது ஒரு பிளாக் டே. அதுக்கு வந்து டக்குன்னு வந்து அவர் ரியாக்ட் பண்றதா இருக்கட்டும், டக்குன்னு வந்து பேசுறதா இருக்கட்டும், என்ன பொறுத்த வரைக்கும் அவர் டக்குன்னு வராதது வந்து எப்படின்னா அவர் கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்பாரு. அதை விட்டு அவர் வெளியே வந்தது ரொம்ப கரெக்டான ஒரு விஷயம் தான்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
ஏதாவது அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ? அழுத்தமா நமக்கா? இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஐயா, உனக்கு வாக்குல சனி, பம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட, நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
என்னி அடிக்க இந்த ஊர்ல ஆள் இருக்கானா என்ன பாக்குறேன்.
ஜனநாயகன் படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. படத்தை மறு ஆய்வு செய்வது அவசியம் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இந்த நிலையில் ஜனநாயகன் படத்திற்கு சிக்கல் தொடர்வதாகவே பார்க்கப்படுகிறது. ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்று வழங்க தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
என்ன மாப்ள அடிச்சாங்களா?
ஓ, அடிச்சே விட்டாங்களா?
ஏய், என்னடா சத்தம்?
ஏய், யார்ரா அவன்?
மறு ஆய்வுக்கு அனுப்ப உத்தரவிட்டிருக்கிறதுனால ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சிக்கல் நீடித்து வருகிறதா?
கட்டாயம் சிக்கல் நீடித்து வருகிறது.
அடச்சை, ஐயோ என்ன இது? ஐயோ இவனா?
ஏய், நீ அடிக்கிற வெயில்ல சொட்டு போடும் போதே தெரியும் நீ பல்ப் வாங்குவேன்னு.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
டிக்கெட் வேணும் படத்துக்கு.
வாங்க வாங்கிக்கோங்க.
டிக்கெட் வேணும்.
அண்ணே, சண்முகா 600, லட்சுமி 800, சத்தியமா 1000 ரூபாய்க்கு மேல இன்னும் ஷோ முடிக்கல அவங்க பேசி.
இங்க வா.
tvk full form சொல்லுங்க.
என்ன சொல்றது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
tvk full form சொல்லுங்கண்ணா.
திடீர்னு கேக்குறீங்களே.
How do I tell you?
அதை எடிட் பண்ணிக்கோங்க, நீங்களே ஒருக்கா சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்ணிடுறேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
tvk full form சொல்லுங்க.
இதெல்லாம் கேட்க கூடாது. விஜய் தான்.
பெண்தானே சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் ரகடான ஆள்.
tvk full form சொல்லுங்க பிரதர்.
சொல்றா. ஆபத்து வந்தவன அப்படியே கஸ்டமரா மாறி கிளம்பிட்டாங்க.
tvk full form சொல்லுங்கக்கா. சும்மா சொல்லுங்க. tvk full form தெரியாது.
சும்மா தெரியாதுண்ணா. தெரியாது.
tvk full form சொல்லுங்கண்ணா. tvk full form சொல்லுங்கண்ணா. விஜய். விஜய்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான்
சேஃபா இருக்கும். நாங்க என்னன்னா வந்துட்டு வீட்டுல வந்துட்டு ஆள் இல்லாதப்ப அப்பா இல்ல அம்மா இல்ல, பஸ்ல நாங்களே தனியா வந்துட்டு இண்டிவிஜுவலா போயிட்டு வர முடியுது. இது இல்லாம நாங்க வந்துட்டு மந்த்லி வந்துட்டு ஃபீஸ் பே பண்றதுக்கு ஏதோ ஒரு கஷ்டப்படுறோம். இதனால வந்துட்டு புதுமை பெண் திட்டம்ன்றதுல வந்துட்டு நாங்க வந்துட்டு எலிஜிபிளா இருக்கனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
இது மாதிரி அப்பா அம்மா கூட யோசிக்க மாசம் 1000 ரூபாய் எங்களை நம்பி தரமாட்டாங்க. ஆனா ஐயா வந்துட்டு ஈஸியா குடுக்குறாரு. இது வரைக்கும் எங்களுக்கு thanks சொல்ல விரும்புறோம். நெக்ஸ்ட் டைமும் வர வேண்டியது திமுக தான் வரணும்னு யோசிக்கிறோம். நீங்களும் எல்லாரும் ஓட் பண்ணுங்க சூரியனுக்கு. சின்னம் சூரியன், நமது சின்னம் சூரியன்.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.